ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு எந்த கேப்டனும் இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு shivam dube பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் காலில் விழுந்து அவருக்கு வந்து மரியாதை வந்து செலுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து தூபே பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியன் டீமில் பெருசாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது, மேட்செல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணது கிடையாது, பெருசாக எந்த ஒரு கேப்டனுமே அவர் வந்து சரியாக யூஸ் பண்ணது கிடையாது. ஐபிஎல்ல வேணும்னா வந்து தோனி வந்து தூபே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். பட் ஐபிஎல்லை தாண்டி வந்து virat kohli யோ இல்லைனா வந்து கோலிக்கு பிறகு வந்து எத்தனையோ பிளேயர்ஸ், hardik pandya கேப்டனாக இருந்திருக்காரு, ஸ்கை கேப்டனாக இருந்திருக்காரு, ராகுல் கேப்டனாக இருந்திருக்காரு, எத்தனையோ வீரர்கள் இருந்த போதிலுமே கூட தூபேவை அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது கிடையாது. ஆனால் வந்து rohit sharma வந்து தூபேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. சஞ்சு சாம்சனை உட்கார வச்சுட்டு தூபேவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை வந்து தூபே வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு ஓவர் போட்டு ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங்லையும் அறுபது ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருந்து டீமை வந்து ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக தூபே வந்து இருந்திருப்பார். அதனால தான் அவருக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தூபே வந்து மேன் ஆஃப் the match விருதை வாங்கின பிறகு வந்து ரோஹித்துக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக அவர் காலில் விழுந்திருப்பார். ஏன்னா வந்து மற்ற கேப்டன்கள்லாம் ஒதுக்குனப்ப ரோஹித் தான் தொடர்ந்து வந்து தூபே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது தோனி சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி இந்தியன் டீம் அப்படின்னு வரும்பொழுது ரோஹித் வந்து தூபேவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. இப்போ தூபேவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால சாம்சனை கண்டுக்கிறதே கிடையாது. அது ஒரு அது வேற கதை. பட் தூபே பார்த்தீங்க அப்படின்னா அவர் நன்றி கடனுக்காக இந்த மாதிரி ரோஹித்துக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு. நன்றி.